ஒரு சிலர் எப்படி பிரசங்கம் எப்படி சொல்கிறாங்கன்னா, செத்தா மோட்சம் போகிற மாதிரி பார்த்துக்க, உன் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சா, செத்தா மோட்சம் போவியா? அதுக்கு ஒன்றும் பெரிய கம்பு சூத்திரம் இல்லைங்க. செத்தா மோட்சம் போகிறது ஒன்றும் இல்லை. ஆண்டவரே, நான் பெரிய பாவியை, என்னை மன்னிச்சேன், பாவத்தில் பாவம் வர என்னை கழுவி உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவும் ஆண்டவரே, என் மேலே இரக்கமாயிரம், என்னை மன்னித்தரலும், நீரே ஆண்டவர் ரட்சகர் என்று நான் விசுவாசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன்னா மோட்சம் போயிடுவோம். இதுக்கு என்ன பெரிய தொங்குனீங்களா நீங்கள்? உருண்டிங்களா தலைகளா? சர்க்கஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சா? ஒன்றுமே கிடையாது. இதுக்கு என்ன பெரிய கஷ்டம்? அவர் தான் சிலுவையில் தொங்குனார், அவர் தான் மரித்தார், அவர் தான் அடிக்கப்பட்டார், அவர் தான் வாதிக்கப்பட்டார், அவர் பாவமானார், அவர் சாபமானார், அவர் செத்து உயிரோடு எழும்பினார். நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் ஒன்றுமே பண்ணலையே. நீங்கள் அவரை விசுவாசிச்சிங்க, உங்களுக்கு இரக்கம் உண்டாயிற்று, உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று. நாம் ஒன்றுமே பண்ணல. அப்போ நான் சொல்கிறேன், மோட்சம் போகிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள். மோட்சம் போகிறது ஒன்றும் பெரிய இது இல்லை. அந்த கஷ்டமான பகுதியை அவர் செஞ்சிட்டாரு. அது பெரிய கஷ்டம்தான். அந்த கஷ்டமான பகுதியை தாமலே ஏற்றுக்கிட்டாரு. எது கஷ்டம்? நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுறது கஷ்டம். நம்முடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட முடியாது. நான் என்னதான் போனால் தலைகளை நின்னாலும் என் பாவம் மன்னிக்கப்பட முடியாது. நான் என்ன நல்லது நன்மைகளை செஞ்சாலும் என் பாவத்துக்கு அது பரிகாரமாக முடியாது. அவருடைய ரத்தம் மட்டுமே என்னுடைய பாவத்தை கழுவ முடியும். ஆனால் நான் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவரே கஷ்டமான அத்தனையும் செஞ்சு முடிச்சிட்டார். ரொம்ப கஷ்டம், அதனால தான் என்ன செய்ய முடியல, அவர் செஞ்சிட்டார், நான் செய்ய முடியாதுன்றதுனால. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்கிறது? ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, நீ வேறு எதை பற்றியும் இது பண்ணக்கூடாது, நீ மோட்சம் போவியா, செத்தினா மோட்சம் போவியா, அதுதான் ரொம்ப முக்கியம். அது போவேன்றது என்றைக்கோ தீர்மானம் ஆயிடுச்சு. என்றைக்கு நான் Jesus வை விசுவாசித்தனோ அன்றைக்கே அது தீர்மானமாகிவிட்டது, செத்தா நான் மோட்சம் போவேன்றது. எதில் நான் கவனமாக இருக்கணும்? நான் மோட்சம் போகிறது நிச்சயம். ஆனால் மோட்சம் போய் அவருடைய முகத்தை நான் பார்க்கும்போது அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன், நான் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு நான் என்ன சொல்லுவேன்?